Credential. திருமதி டாக்டர் கோமலலட்சுமி அவர்கள் வந்து எங்களுக்கு திறன் மேம்படுத்துதல் பற்றிய பயிலரங்கம் வந்து நடத்தினாங்க, கருத்தரங்கு. அது வந்து மிகவும் சிறப்பாக இருந்தது. அதில் எப்படின்னா, திறன் மேம்படுத்தல் வந்து சுய திறன் மேம்படுத்தி அவங்களுடைய சுய அறிவு திறனை வந்து, குழந்தைகளுடைய சுய அறிவு திறனை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கமாக இருந்தது. இது அவங்களே புதுசாக கண்டுபிடிச்சு இதை வந்து எல்லா பள்ளிகளுக்கும் அவங்க வந்து ஆஹ், ஆசிரியர்களுக்கு வந்து பயிலரங்கம் மாதிரி நடத்தி அதை சொல்லி கொடுத்து, அதன் மூலமாக குழந்தைங்களுக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது, குழந்தைகளை எப்படி வளர்ச்சி மேம்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி நிறைய கருத்துக்களை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டாங்க அந்த பயிலரங்கம் மூலமாக. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா அவங்க சொன்ன இது வந்து வெட்டிக்கோ ஒட்டிக்கோ அல்காரிதம் பற்றி அவங்க சொன்னாங்க. வெட்டிக்கோ அப்படின்னு சொன்னா கெட்ட பழக்கங்களை வந்து அகற்றிட்டு நல்ல பழக்கங்களை அதை ஒட்டிக்கோ அப்படிங்கிற சிஸ்டம் மூலமா நல்ல பழக்கங்களை வந்து அதோட ஏற்படுத்தி அவங்களோட அந்த இணைச்சு அதன் மூலமா அவங்க என்ன செய்றாங்கன்னா உம், பயிற்சி செஞ்சு அவங்க தேக்க நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளா இருந்தாலும் சரி, எந்த குழந்தைகளும் வந்து அதை மீண்டு திரும்ப ஒரு நல்ல நிலைக்கு வந்து வரணும் அப்படிங்கறதா இந்த பயிற்சியுடைய நோக்கமா இருந்தது. ம- மட்டும் இல்லாம அவங்க வந்து பாடங்களும் நட அதாவது thank you. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைங்க வந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி மூலமா அறிவுத்திறனை மட்டும் மேம்படுத்தி அவங்க ஒரு நல்ல டாக்டராவோ இன்ஜினியராவோ போலீஸாவோ அந்த மாதிரி வர்றதுலையும், அப்படி வரும்போது அவர்கள் வந்து ஒரு பணி சிற சிறக்க அவங்க வாழ்ந்தாலுமே மேலும் அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மனித நேயம் உள்ள ஒரு டாக்டராக, மனிதனா இருந்து மனித நேயமுள்ள ஒரு மனிதனாக அவங்க வந்து வாழணும் ஆஹ் அப்படிங்கிறதுக்கான கல்வியை வந்து ஆஹ் மாணவர்களுக்கு சொல்லித்தரணும் அப்படிங்கிறத வந்து அவங்க தெளிவா சொன்னாங்க. இதற்காக வந்து டாக்டர் கோமலலட்சுமி அவர்களுக்கு அவருடைய பணிகள் சிறக்க அஹ் நிறைய சிரத்தை எடுத்து செய்யறாங்க. அதனால அவங்களுடைய பணிகள் சிறக்க அவங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் எங்கள் பள்ளியின் சார்பாக.